எல்லாருக்கும் ஹாய். நான் அந்த அவங்க Oorukara ponnu. இதுக்கு தான் அம்மா கிட்ட தலையை கொடுக்கறதே இல்லை. ஏன் அப்படின்னா ரெட்டச்சடை கட்டுறேன் குட்டைச்சடை கட்டுறேன்னு தலையை மாற்றி விட்றது, பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு காரக்குழம்பு கேள்விப்பட்டிருக்கோம். காரக்குழம்புலேயே கறி குழம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கி அம்மா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானே அசந்து போயிட்டேன். ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி இருந்தது தேங்காய் பால்லாம் ஊற்றி பண்ணப்போ. பர்சனலாகவும் சரி கமெண்ட்லேயும் சரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்ன எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் தான் நான். ஆனால் பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் வெஜிடேரியனும் சமைக்கிறோம். ஃபிஷ் டேங்க் ரெடி பண்ணப்போ நான் கமெண்டில் கேட்டிருந்தேன், இந்த மீனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. எல்லாருமே சொல்லியிருந்தீங்க வெள்ளச்சி ஒயிட்டி அப்படின்னு. நான் பேர் வைக்கலான்னு பார்க்குறதுக்குள்ள ஒன் வீக்லேயே அவள் இறந்து போயிட்டா. ஸோ என்னால் வைக்க முடியல. அம்மா பண்ணியிருந்த இந்த கார கறிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அம்மாவை அப்லோட் பண்ணிட்டு சொல்கிறேன். என்னதான் நம்ம நான்வெஜ் அடிக்கடி சாப்பிட்டாலும் கூட கூட இந்த காய்கறி குழம்பு அப்புறம் அந்த மாதிரி பொரியல்லாம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாப்பாடு சூப்பராக இருந்தது. அம்மாவுக்கு நான் காம்ப்ளிமெண்ட்ஸும் கொடுத்துட்டேன்.